காலை பிடிச்சு கெஞ்சாத குறையா காப்பி மட்டும்னாவது போட்டு கொடுமா, அம்மா அப்பாவும் அன்னைக்கு பெரியம்மாவுக்குலாம் உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு அமுதன் கெஞ்சுறாரு. ப்ளீஸ் அமுதன், என்னால முடியல அமுதன், என்ன தூங்க விடுங்க அமுதன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் மடியில உட்காந்து தூங்கிடுறாங்க. பூமி அப்பா டீ குடிக்காம ரொம்பவே பைத்தியம் முடிச்சது மாதிரி அலைகிறாரு. பேச்சுக்கிட்ட வந்து எனக்கு டீ போட்டு தாமா, ஏன் உங்க அருமை தங்கச்சிங்க அவளுக்கு தலைவலி. அப்படியா, அவ பொய் சொல்றா, பொய் எல்லாம் சொல்ல மாட்டா, இந்த அண்ணனுக்கு ஒண்ணுன்னா உடனே வந்துருவா, அவளுக்கு உண்மையிலே தலைவலி பேச்சு அப்படிங்கிறாரு. சரி இவங்க இல்லைன்னா என்ன, நான் சமைக்க மாட்டேன்னா என்ன, கல்யாணமான புதுசுல உங்க வீட்டுல நான் சமைச்சு போடலையா, உங்க மாமா ஊர்ல இருந்து வந்தப்ப 10 வகை சமையல் செஞ்சு அசத்தல, நான் போய் காப்பி போறேன்னு சொல்லி அடுப்பு பத்த வைக்கிறாங்க. முத்தழகும் பூமியும் ஹெல்ப் பண்றேன்னு வர்றாங்க. அவங்கள வேணாம்னு சொல்லி விரட்டிடுறாங்க. ஆனா அவங்க கதவு பின்னாடி ஒண்டி நின்று பாக்குறாங்க. பேச்சு அடுப்பு பத்த வைக்கிறாங்க. ஆனா பத்த வைக்கல, சிலிண்டர் தீர்ந்து போச்சுமா அப்படின்னு சூச சொல்றாரு. இந்த வீட்டுல ஒரு சிலிண்டர் கூட தீர்றது தெரியாம இருக்காளுங்க அப்படின்னு சொல்லி திட்டி போட்டு சரி நான் போய் விறகடுப்புல சமைக்கிறேன்ட்டு போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா முத்தழகோட தம்பி அவங்க ஒய்ஃபுக்கு புடவை வாங்கிட்டு வந்து பரிசா கொடுக்குறாங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அத்தைக்கு வாங்கி கொடுக்கலையா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு தான் நான் பாத்துக்கிறேன், நீ இப்ப வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. பதிலுக்கு அவங்களும் புருஷனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதை சந்தோஷமா வாங்கிக்கிறாரு. எதுக்குமா இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. இல்லங்க எங்க அம்மா முன்னாடி பேச்சியம்மா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி நீங்க கெத்தா நிக்கணும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டுன்னு சொல்றாங்க. அப்படியே தீபாவளி விசஸ் சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அங்க வந்துடுறாங்க கங்கா. ஐயோ அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க, கண்ணை பொத்திக்கிறாங்க. ச்சே நாங்க சும்மா விசஸ் தான் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஒன்னும் பாக்கல ஒன்னும் பாக்கல அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து எல்லாரும் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க. வாங்க நம்ம வெடி வெடிப்போம் அப்படின்னு சொல்லல முத்தழகு அப்பா இருந்துட்டு நம்ம போய் பிள்ளைய பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா அப்படின்னு சொல்லல, இல்ல அவங்க அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க அப்படின்னு திலகா சொல்றாங்க. மாமா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, அடுத்தவங்க முன்னாடி நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கங்கா சொன்னோன்னே, பாத்தியா என் பிள்ளை எப்படி தெரிஞ்சு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி முத்தழகு அப்பா சொல்றாங்க. விறகடுப்புல சமைக்க முடியாம பத்த வைக்க முடியாம பேச்சு தவிக்கிறாங்க. அங்க அதை பாக்குற முத்தழகு ரொம்பவே துடிச்சு போறாங்க. எனக்கும் முடியல உனக்கும் முடியல, என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. இல்லத்த எனக்கு உண்மையிலே முடியல ராத்திரி. என்ன சொல்ற? ஆமா நான் பொய்யா சொன்னது நிஜமாவே ஜுரம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க முத்தழகு. சரி வா நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அத்தை நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம் போங்க நீங்க, எனக்கு என்ன இந்த காப்பி வைக்கவா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊதிக்கிட்டே ஊதி ஊதி கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க பேச்சு. அதை பார்த்து முத்தழகு ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க.